Preview, preview,
Allavai Thadupom News சேனலுடன் இணைந்திருங்கள்.
preview.
நமது செய்தியின் எதிரொலியாக மாடம்பாக்கம் நூத்தஞ்சேரி ஜோதி நகர் இரண்டாவது தெருவில் எலும்புக்கூட்டை போல் காட்சியளித்த மின்கம்பம் அகற்றப்பட்டு புதிய மின்கம்பம் அங்கே அமைக்கப்படுகிறது. இதற்கு நமது Allavai Thadupom News சேனல் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த ஜூன் மாதம் பத்தாம் தேதியன்று மேடவாக்கம் நூத்தஞ்சேரி ஜோதி நகர் இரண்டாவது தெரு அருகே சவுக்குக்கட்டை மூலமாக மின்கம்பத்தை முட்டுக் கொடுத்து வைத்திருப்பதை சம்பந்தப்பட்ட மின்வாரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு நமது செய்திச் சேனல் மூலமாக கொண்டு சென்றோம். இதன் எதிரொலியாக தற்பொழுது நூத்தஞ்சேரி ஜோதி நகர் இரண்டாம் தெருவில் பழுதடைந்த மின்கம்பம் அகற்றப்பட்டு புதிய மின்கம்பம் அந்த இடத்திலே அமைக்கப்பட்டு வருகிறது. அதனுடைய வீடியோ காட்சிகளை நீங்கள் தற்பொழுது பார்க்கலாம். உடனடியாக இந்த பழுதடைந்த மின்கம்பத்தை அகற்றி புதிய மின்கம்பம் அமைத்ததற்கு இந்த பகுதியில் வாழும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் மின்வாரிய அதிகாரிகளுக்கும் மின்வாரிய ஊழியர்களுக்கும் தமிழக அரசிற்கும் நன்றி தெரிவித்துள்ளார்கள்.
அளவை தடுப்போம் இயக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.